அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. அண்டை நாடா இருக்கிற நேபாளத்துல ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராக மக்கள் போராட்டங்களை தொடங்கியிருக்காங்க. இந்து மன்னர் ஞானேந்தர் ஷா தான் நாட்டை ஆளணும், ஜனநாயக முறையில தேர்வு செய்யப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியோடைய ஆட்சி எங்களுக்கு வேண்டாம்னு பல ஆயிரம் மக்கள் ரோட்டில் இறங்கி போராடிட்டு இருக்கிறது பெரும் பரபரப்பை உருவாக்கி இருக்கு. இதனால விரைவிலேயே நேபாளத்துல ஆட்சி கவிழக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது தவிர நேபாளத்துல மீண்டும் மன்னராட்சி, அதாவது இந்து மன்னராட்சி வருது அப்படின்னா இந்தியாவுக்கு இதுல என்ன லாபம் அப்படிங்கறது பற்றியும் நாம் இப்ப பார்க்கலாம். அண்டை நாடா நேபாளம் இருக்கு. இமயமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய நேபாளம் நம்ம நாட்டுக்கும் சரி சீனாவுக்கும் ரொம்பவே முக்கியமான இடம். நேபாள பிரதமராக இருக்கிறவர் கே பி சர்மா ஒலி. இவர் Communist Party of Nepal Unified Marxist Leninist கட்சியை சேர்ந்தவர். நேபாளம் அப்படிங்கிறது அளவில் ரொம்பவும் குட்டியான ஒரு நாடு. இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாகவே மன்னராட்சி நடந்துட்டு இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல மன்னராட்சிக்கு முடிவு கட்டப்பட்டுருச்சு. அதுக்கப்புறமா தேர்தல் முறையில பிரதமர் தேர்வு செய்யப்பட்டாங்க. ஆனா நேபாள அரசியல் அப்படிங்கிறது குழப்பமான ஒன்று. நிலையான ஆட்சி அப்படிங்கிறது அங்கு இருந்ததே கிடையாது. அதாவது ஒரு பிரதமர் கூட அங்கு முழுமையா ஐந்து ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்ததே கிடையாது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து தற்போது வரைக்கும் பதினேழு ஆண்டுகள்ல பதிமூன்று முறை பிரதமர் மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்கன்னா பாருங்க. தேர்தல் அரசியல், கூட்டணி குழப்பம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால அங்கு பிரதமர் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்காரு. இப்படியான சூழலில் தான் தற்போது நேபாளத்துடைய பிரதமரா கே பி சர்மா ஒலி இருக்காரு. இவர் மூன்றாவது முறையா பிரதமரா அங்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இவருடைய ஆட்சியின் மீது மக்களுக்கு அங்கு கடும் அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நேபாளத்துல நடக்கக்கூடிய ஊழல் மற்றும் அந்த பொருளாதார மந்த நிலை தான். இதனால தற்போது கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி மீது மக்கள் அங்கு கடும் அதிருப்தியில இருக்காங்க. இதனால அவங்க தெருக்களில் இறங்கி போராட்டத்தை தொடங்கிட்டாங்க. இந்த போராட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த போராட்டத்தை ஆர்பிபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராஷ்டிரிய பிரஜா தந்திர அந்த கட்சி தான் வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. இதற்கிடையே தான் நேபாள மக்கள் பெரும்பாலானோர் என்ன சொல்றாங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சியோடைய ஆட்சி வேணாம், தேர்தல் முறையில் ஆட்சியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறதும் எங்களுக்கு வேணாம், முதலில் இருந்த மாதிரியே மன்னராட்சியே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த போராட்டக்காரர்கள். இதற்கிடையே தான் நாட்டுல பல்வேறு இடங்களிலும் பார்த்தீங்கன்னா அந்த மன்னர் ஞானேந்தர் ஷா வந்து சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வர்றாரு. இந்த நிலையில தான் காத்மாண்டுவில் இருக்கிற திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்துக்கு போன அந்த மன்னர் ஞானேந்தர் ஷாவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேல வரவேற்று மலர்களை எல்லாம் தூவிருக்காங்க. நாடு முழுவதும் போயிட்டு ஞானேந்தர் ஷா மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதனால அங்கு ஆட்சி கவிழக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். அதோடு மீண்டும் அங்கு இந்து மன்னராட்சி அப்படிங்கிறது ஞானேந்தர் ஷா தலைமையில வந்து நடக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பே வந்து அங்கு ஏற்பட்டிருக்கு. இந்த ஞானேந்தர் ஷா அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா இந்து மன்னர். இவருடைய அண்ணன் பிரேந்தர் பிர் பிர்ஹ்ராம் ஷா இவர் வந்து நேபாளத்துடைய மன்னராக செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல அவரும் அவருடைய குடும்பத்தினரும் படுகொலை செய்யப்பட்டாங்க.
அதுக்கப்புறமா நேபாளத்துடைய அரசியல் அப்படிங்கிறது அப்படியே மாறிடுச்சு. ஞானேந்தர் ஷா எந்த பொறுப்புலையுமே இல்லாம நாட்டை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வரைக்குமே வழிநடத்திக்கிட்டு இருந்தாரு. அதோடு மாவோயிஸ்டுகளுடைய கொட்டத்தையும் அடக்குனாரு. உள்நாட்டு போர் மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டது. பலர் கொல்லப்பட்டதோடு நிறைய பேர் சிறையில அடைக்கப்பட்டாங்க. இதுக்கப்புறமா அவர் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுல மன்னரா ஞானேந்தர் ஷா வந்து செயல்பட தொடங்கினாரு. அதுக்கப்புறமா ஒரு அமைதி ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாச்சு. அதுக்கப்புறம் தான் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல மன்னராட்சிக்கு எதிராக அங்கு புரட்சியும் வெடிச்சது. இதுக்கப்புறமா ஞானேந்தர் ஷா தன்னுடைய பதவியிலிருந்து இறக்கப்பட்டாரு. இதன் மூலமா இருநூற்றி நாற்பது ஆண்டு கால அந்த மன்னராட்சி முறை அப்படிங்கிறது நேபாளத்துல முடிஞ்சது. அதுக்கப்புறமா தேர்தல் நடத்தப்பட்டு அங்கு பிரதமர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து இப்போது வரைக்கும் பதிமூன்று பேர் பிரதமரா மாறிட்டாங்க. இப்படி தொடர்ந்து ஆட்சி மாற்றம், ஒரு குழப்பமான அங்க ஒரு நிலை நிலவுவதால நேபாளத்துடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது சரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி மக்களும் ஆட்சியாளர்கள் மீது அதிருப்தியில இருக்காங்க. தற்போது மக்கள் ஒரு உக்கிரமான நிலையில மன்னராட்சி தான் எங்களுக்கு மீண்டும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். ஒருவேளை நேபாளத்துல மன்னராட்சி வரக்கூடிய நிலையில அது நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நேபாளம் அப்படிங்கிறது சீனா மற்றும் இந்தியாவுக்கு ரொம்பவே முக்கியமான இடம். இரண்டு நாடுகளுக்கும் இடையே இந்த நேபாளம் இருக்கு. நேபாளத்துல கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி அப்படிங்கிறது சீனாவுக்கு நெருக்கமான ஒன்றாதான் இருக்கும் எப்பவுமே. இந்தியாவுடனான உறவு அப்படிங்கிறது ஒரு ஏற்ற இறக்கத்தோடு தான் காணப்படுது. இப்படியான ஒரு சூழலில் இந்து மன்னரான ஞானேந்தர் ஷா தலைமையில மன்னராட்சி வரும்போது அது நம்ம நாட்டுக்கு சாதகமா அமையும். அது மட்டும் இல்லாம நேபாளத்துக்கு நம்ம நாடு தொடர்ந்து பொருளாதார ரீதியா உதவி பண்ணிட்டு இருக்கு. மருந்து மாத்திரைகளை எல்லாம் வழங்கி வருது. ஆஹ் அவங்களுடைய முன்னோர் காலத்திலிருந்தே நம்ம நாட்டோடு பலரும் பார்த்தீங்கன்னா நெருக்கமா செயல்பட்டிருக்காங்க. இதனால ஞானேந்தர் ஷாவும் நம்ம நாட்டோடு கண்டிப்பா நெருக்கம் காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமா நேபாளத்தின் வழியா நமக்கு ஸ்கெட்ச் போடக்கூடிய சீனாவுக்கு பதிலடி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.